சென்னையில் விமானப்படையின் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான முக்கிய காரணங்கள் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த நிகழ்வுகளுக்கான நோக்கம் பற்றிய விவரங்கள். இந்திய விமானப்படையின் சாகச நிகழ்ச்சிகளின் முக்கியத்துவம். இந்திய விமானப்படை நாடு முழுவதும் சாகச நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இது பொதுவாக பொதுமக்களுக்கு விமானப்படையின் திறமைகளை காண்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்து வருகிறது. விமானப்படையின் பலவிதமான பயிற்சிகள், சாகசங்கள் மற்றும் அதற்கான நவீன உபகரணங்கள் பற்றிய புரிதலை உருவாக்குவதே இக்கண்காட்சிகளின் முதன்மையான நோக்கம். பொதுமக்களின் படைத்துறை தொடர்பான விழிப்புணர்வு. இந்த நிகழ்வுகள் பொதுவாக விமானப்படையின் திறமைகளையும் படைத்துறையின் முக்கியத்துவத்தையும் பொதுமக்களுக்கு எளிதில் விளக்குவதற்காக நடைபெறுகின்றன. இந்நிகழ்வுகளில் விமானங்களை நிலைநாட்டும் திறன், பாதுகாப்பு நடவடிக்கைகள், இராணுவ தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை நேரடியாக மக்கள் பார்வைக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது இளம் தலைமுறையில் படைத்துறையில் சேரும் ஆர்வத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. சென்னையின் பாதுகாப்பு முக்கியத்துவம். சென்னை என்பது நாடு மற்றும் உலகளவில் முக்கியமான நகரங்களில் ஒன்றாக இருக்கிறது. பசிபிக் மற்றும் இந்தோ பசிபிக் பகுதிகளின் மையமாகவும் முக்கிய கடலோர நகரமாகவும் இருக்கும் சென்னைக்கு பாதுகாப்பு தொடர்பான முக்கியத்துவம் அதிகம். இதன் அடிப்படையில் சென்னையில் நடைபெறும் விமானப்படையின் சாகச நிகழ்ச்சிகள் இப்பகுதியில் இந்திய விமானப்படையின் வலிமையை பறைசாற்றும் வகையில் உள்ளது. மத்திய அரசின் பாதுகாப்பு கொள்கைகள். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்திய அரசாங்கம் பாதுகாப்பு துறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருகிறது. நாட்டின் பாதுகாப்பு தரத்தை உயர்த்துவதற்கு புதிய தொழில்நுட்பங்களை விமானப்படை, கடற்படை மற்றும் இராணுவத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. மோடியின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு துறையில் உற்பத்தி தொழில்துறையை நாட்டின் உள் நிலைத்தன்மைக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளார். இந்நிகழ்வுகள் மக்களிடம் பாதுகாப்பு துறை தொடர்பான உறுதிப்பாடுகளை அறிய உதவுகின்றன. பிரதமர் மோடியின் நோக்கம். சென்னையில் நடைபெறும் இவ்விமானப்படை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரதமர் மோடியின் பல்வேறு நோக்கங்கள் வெளிப்படுகின்றன. நாட்டின் பாதுகாப்பு வலிமையை வெளிப்படுத்துதல். இந்தியாவின் பாதுகாப்பு வலிமை உலக நாடுகளுக்கு காட்ட வேண்டிய அவசியம் மிகுந்தது. அதே சமயம் நாட்டின் மக்களுக்கும் இது தேவையாகும். பாதுகாப்பு நடவடிக்கைகளில் மக்கள் மத்தியில் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு நிதானம் குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டும் என்பதே பிரதமர் மோடியின் முக்கிய நோக்கம். இளைஞர்களை ஊக்குவித்தல். இந்தியாவில் பாதுகாப்பு துறையில் அதிகமான இளைஞர்கள் சேர வேண்டும் என்பதில் பிரதமர் மோடி பெரும் விருப்பம் கொண்டுள்ளார். இதுபோன்ற நிகழ்ச்சிகள் இளைஞர்களை இராணுவத்தில் சேர ஊக்குவிக்கின்றன. தன்னார்வமாக தேசிய பாதுகாப்பில் பங்களிப்பை நம்பும் மனநிலையை உருவாக்க உதவுகின்றது. வெளிநாட்டு தொழில்நுட்பங்களை நாடு உள்வாங்கும் முயற்சி. இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் வெளிநாட்டு தொழில்நுட்பங்களையும் நாடு உள்வாங்கும் பணியில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது. இந்த நோக்கத்தில் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தி அந்த தொழில்நுட்பங்களை நம் நாட்டில் கையாளுவதற்கான திறன்களை இந்த நிகழ்ச்சிகள் வெளிப்படுத்துகின்றன. உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி. மோடி அரசு பாதுகாப்பு துறையில் ஆற்றப்பட்ட பல்வேறு மேம்பாட்டு முயற்சிகளின் மூலமாக பொருளாதார வளர்ச்சியையும் ஊக்குவிக்க விரும்புகிறது. நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட உபகரணங்கள் மற்றும் விமான உபகரணங்கள் உலக நாடுகளுக்கே ஒரு தரத்தை நிரூபிக்கும் வகையில் இருக்கின்றன. மக்கள் கருத்துக்களை பெறும் நோக்கம். விமானப்படையின் சாகச நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு முக்கிய நோக்கம் மக்களின் கருத்துக்களை பெற்று பாதுகாப்பு தொடர்பான நடைமுறைகளை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்பதே. இது பாதுகாப்பு தொடர்பான அரசாங்கத்தின் திறமைகளை மக்கள் நேரடியாக அறிந்து கொள்ளவும் அதன் முக்கியத்துவத்தை உணரவும் உதவுகிறது.
பாதுகாப்பு தொடர்பான புதிய அறிவுகள். விமானப்படையில் புதிய விமானங்கள் மற்றும் அசாதாரணமான சாகசங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் முக்கியமானதாக அமைவதுண்டு. இந்த நிகழ்வுகளின் மூலம் பாதுகாப்பு துறையில் கிடைக்கும் புதிய தொழில்நுட்ப அறிவுகள் மக்களிடமும் துறையிலும் பகிரப்பட்டு வருகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு முக்கியத்துவத்தை வலியுறுத்தல். இந்தியாவின் தற்போதைய பாதுகாப்பு சூழ்நிலையை நவீனமயமாக்குவதே பிரதமர் மோடியின் நோக்கமாக இருக்கிறது. இது தேசிய மற்றும் சர்வதேச நிலைகளில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அதனால் இத்தகைய நிகழ்ச்சிகள் பாதுகாப்பு துறையின் வளர்ச்சியையும் நாட்டின் பாதுகாப்பு நிலையை வளர்த்தெடுக்கும் நோக்கத்தையும் வலியுறுத்துகிறது. நவீன ராணுவ உபகரணங்கள். இந்த நிகழ்ச்சிகளில் பெரும்பாலும் நவீன ராணுவ உபகரணங்கள் மற்றும் விமானங்கள் மூலம் சாதிக்கப்படும் சாகசங்கள் இடம்பெறுகின்றன. இது இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையையும் நவீன உபகரணங்களின் திறமைகளையும் வெளிப்படுத்துகிறது. சென்னையில் நடைபெறும் விமானப்படையின் சாகச நிகழ்ச்சிகள் பாதுகாப்பு துறையில் புதிய மாறுதல்களை கொண்டு வரும் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. இது நாட்டு மக்களிடையே பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு இளைஞர்களை பாதுகாப்பு துறையில் பங்காற்றச் செய்யும் நோக்கத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி முன்வைத்துள்ளார்.
சினிமாவில் வருவது போல் உங்கள் முன்னால் Mi seventeen V five helicopter. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் சென்னை. இந்த இறுக்கமான கடினமான தளங்களை பாருங்கள். மகத்தான பெருமை மற்றும் முன்னேற்ற நோக்கத்துடன் Mi seventeen V five ஹெலிகாப்டர்கள் நமதருகில் இதோ. நைட் ஒன் இல் விங் கமாண்டர் நாகேஷ் குமார் மற்றும் ஸ்குவாட்ரன் லீடர் விங் கமாண்டர் ஜெயஸ்மோன் ராஜு ஆகியோர் இயக்கி வருகின்றன. நைட்ஸ் டூ இல் விங் கமாண்டர் முகுல் மகாஜன் மற்றும் ஸ்குவாட்ரன் லீடர் ஜிம்மி ஆகியோர் இயக்கி வருகின்றனர்.
While closing in towards the grandstand, the helicopters are also losing height and descending to two hundred feet while flying at one hundred eighty-five kilometers per hour. The helicopters have commenced their approach for the induction of the commandos next to the target area.
You will now see the aircraft shall become stationary at its location. This state of becoming stationary in the air at a point in space is called hover.
காற்றிலே நிலையாக இருப்பதை இப்பொழுது நீங்கள் காணலாம். ஹெலிகாப்டர்ஸ் காற்றிலே நிலையாக நிற்பதை இப்பொழுது நீங்கள் காணலாம். விண்வெளியில் ஒரு புள்ளியில் காற்றில் நிலையாக இருக்கும் இந்த நிலை மிதவை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இது ஹவர் ஹவரிங் ஆபரேஷன் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள்லாம் கடல்லையே ஸ்விம்மிங்க போடுறவங்க, நான் நாங்கெல்லாம் காத்துலயே ஹவரிங்க போடுறவங்கல்ல. பெரிய கரகோஷம் இந்த வீரர்களுக்காக.
Please keep your eyes glued to the helicopters carrying the commandos of six one zero Garud flight, who shall now be skillfully slithering into the target area in buddy pairs.
தயவு செய்து சிக்ஸ் ஒன் ஜீரோ கருட் பிளைட்டை நோக்கி உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். இவர்கள் மிகவும் துல்லியமாக ஸ்லிதரிங் ஆபரேஷன் செய்வதை நீங்கள் பார்க்கலாம்.
The first buddy pair shall be taking the positions to safeguard the helicopter.
Continue one sixty.
As the commandos land on the ground, four buddy pairs each from left and right flank will move to the set inner cordon and further secure the target area. The remaining twelve commandos shall now move towards the building and tactical formation, out of which two buddy pairs will carry out sentry silencing procedure, which involves neutralizing the guards for securing the residents.
படை வீரர்கள் தரையில் இறங்கிய பின் இடது மற்றும் வலது பக்கத்திலிருந்து தலா நான்கு நட்பு ஜோடிகள் உள்வளையத்தை பாதுகாத்து இலக்கு பகுதியை மேலும் பாதுகாக்கும். மீதமுள்ள பனிரெண்டு படை வீரர்கள் இப்பொழுது இலக்கு பகுதியை நோக்கி செல்கிறார்கள். இதில் இரண்டு நட்பு ஜோடிகள் சென்ட்ரி சைலன்சிங் ப்ரொசீஜரை மேற்கொள்வார்கள். இது குடியிருப்பை பாதுகாக்கும் காவலர்களை நடுநிலையாக்குவதை உள்ளடக்கும்.
So Chennai, you must have seen such kind of scenes in Hollywood movies. But right in front of you are our real heroes who have come to Chennai to give a live demonstration to you all. Here's an opportunity for you all to be part of the mission by infusing Josh in our commandos with your voice. So give me a shout out. I can't hear you, Chennai. Yeah, that's good.
இது போன்ற காட்சிகளை நீங்கள் சினிமாவில் பார்த்ததுண்டு. ஆனால் முதன்முறையாக சென்னையில் நமது மரீனா கடற்கரையில் உங்கள் முன்னால் இந்திய விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி. ஒரு பலத்த கைத்தட்டலுடன் சேர்ந்து சென்னை ஒரு ஓ போடலாமா? சத்தம் பத்தலையே. சென்னை ஓ போடலாமா?
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.